ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கங்க. நம்ம இன்றைக்கி இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது ஒருத்தனுக்கு அதிர்ஷ்டம்னு ஒன்று வந்துச்சுன்னா அது எப்படி எந்த ரூபத்தில் கூட வரலாம் அப்படிங்கிறதுக்கு தாங்க உதாரணம் தாங்க இவர். அதாவது நம்மளாம் இப்போ வீடை சுத்தம் பண்ணுறோம் அப்படின்னம்னா ப அதாவது பழைய பொருள் இருந்தால் தூக்கி போட்டுருவோம். அது போக ஏதாவது பொருள் நமக்கு தொலைஞ்சிருக்கும். அந்த சமயத்தில் நம்ம வீடை சுத்தம் பண்ணும்போது நமக்கு கிடைக்கும். அதில் அப்படி இல்லைன்னா மிஞ்சி போனால் ஒரு ஐநூறுரூபா ஆயிரரூபா எங்கேயாவது நம்ம கை தவறி வச்சுருப்போம், அந்த மாதிரி கிடைக்கும். ஆனால் இங்கே ஒரு இங்கே ஒருத்தருக்கு அடிச்சிருக்கு பாருங்கள் அதிர்ஷ்டம். இப்படி கூட அதிர்ஷ்டம் அடிக்குமா அப்படிங்கிற அளவுக்கு அதிர்ஷ்டம் அடிச்சிருக்குங்க. இது மாதிரிலாம் யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு தாங்க அதிர்ஷ்டம் அடிக்கும். அதான் சொல்லுவாங்கல்ல, கொடுக்குற தெய்வம் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்குமா அப்படிம்பாங்க. அதுக்கு என்ன பழமொழின்னா, சும்மாவே உட்காந்துருக்குது மேலேருந்து ஏதோ ஒரு பணம் வந்து விழும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தாங்க இவருக்கு விழுந்திருக்குது. இதை நினைக்கும் போது நமக்கெல்லாம் இது மாதிரி ஒரு நாள் இந்த மாதிரி அதிர்ஷ்டம் வரமாட்டேங்குதே அப்படின்னு நம்ம எல்லாருமே ஃபீல் பண்ணியிருக்கோங்க. சரிங்க, யாரை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, சண்டிகாரை சேர்ந்தவர் தாங்க. அதாவது ரத்தன் திலன் அப்படிங்கிற ஒரு சண்டிகாரை சேர்ந்தவர். அவர் என்ன பண்ணார், ரொம்ப நாளாக வீடு வந்து சுத்தம் பண்ணாமே இருக்குது, நம்ம வீடை வந்து சுத்தம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடை வந்து சுத்தம் பண்ணிட்டு புதுப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடை வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்காருங்க. க்ளீன் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுவோம், பழைய பொருள்லாம் தூக்கி போட்டோம்ல, அந்த மாதிரி எது தேவையானது எது தேவையில்லாதெல்லாம் டிஸ்போஸ் பண்ணிடலாம் அப்படின்னு அவரும் செஞ்சிட்ருக்காருங்க. அப்போ அவங்க அம்மா வச்சு அம்மா அப்பா வச்சுருந்த பழைய இந்த பத்திரம்லாம் இருக்கும்லங்க. இப்போ நம்மளுமே வீட்டில் நம்ம நமக்கு முன்னாடி அப்பா அம்மா இல்லாமல் இருந்தாங்கன்னா அதெல்லாம் வந்து பத்திரம் கொடுத்தாங்களா அதெல்லாம் பார்ப்போம்ல. அந்த மாதிரி அவர் என்ன பண்ணியிருக்காரு, அவங்க அம்மா அப்பா காலத்தில் கொடுத்துட்டு போன அந்த பத்திரத்தெல்லாம் எடுத்து பார்த்துட்டு இருக்காருங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கும்போது புதுசாக ஒரு பத்திரம் அப்படியே இருக்குதுங்க. இது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது தேவையா தேவையில்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவர் எடுத்து பார்த்துட்டு இருக்கும்போது அது வந்து ஒரு ஷேர் மார்க்கெட்டில், அதாவது ரிலையன்ஸில் வந்து ஷேர் மார்க்கெட்டில் வாங்கின ஒரு பத்திரம். அது எவ்வளோ ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்கன்னா பத்து ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. அன்றைய நிலவரத்துக்கு பத்து ரூபாய்க்கு ஷேர் மார்க்கெட்டில் வாங்கினது முந்நூறுரூபா மதிப்புடையது அப்படின்னு சொல்லி அவங்க வாங்கி வச்சுருக்காங்க. அந்த பத்திரம் பத்திரமா இருந்திருக்குது. ஆக்சுவலாக அவருக்கு வந்து அது என்னன்னு தெரியவே இல்லை. அதை அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு புத்திசாலித்தனம் பண்ணியிருக்காருங்க. என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதை என்ன பண்ணியிருக்காரு, ட்விட்டரில் போஸ்ட்டாக போட்டார். இது என்னன்னு எனக்கு தெரியல, ஷேர் மார்க்கெட்டுன்னு போட்டிருக்கு, பட் இது என்னன்னு எனக்கு தெரியல, இது தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு ஏதாவது மெசேஜ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட் பண்ணியிருக்காரு. அதை பார்த்துட்டு நிறைய பேர் என்ன பண்ணியிருக்காங்க, இது வந்து ஒரு ஷேர் மார்க்கெட்டில் போட்டது, இதோடைய விலை இவ்வளோ இருக்கும் அவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம கவர்மெண்ட் எப்பயுமே ஒரு ஒரு ரூல்ஸ் வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம எல்ஐசியாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் போட்டோம், இதை வந்து யாருமே வந்து ரொம்ப காலத்துக்கு பயன்படுத்தாதவங்க, அதாவது அவங்க பலன் அடையாதவங்களுக்கெல்லாம் ஒரு கமிட்டி மாதிரி ஒன்று வச்சுக்கிட்டு அதை வந்து செயல்பட்டுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி கமிட்டியில் இருக்க ஒருத்தர் வந்து இவர் போஸ்ட்டை பார்த்துருக்காருங்க. ட்விட்டரில் பார்த்துட்டு அவர் கீழே கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காரு, நீங்கள் யாருங்க, உங்களுடைய முழு டீட்டெயிலையும் எங்களுக்கு ஃபோன் நம்பரையும் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. பாருங்கள் எப்படிலாம் அவருக்கு அதிர்ஷ்டம் அடிக்குது பாருங்களேன். உடனே இவர் என்ன பண்ணியிருக்காரு, சரின்னு சொல்லிட்டு டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காரு. கொடுத்தோடனே அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நீங்கள் இது மாதிரி நிறைய இது மாதிரி டாக்குமெண்ட்ஸ்லாம் எங்களுக்கு வேணும், அதாவது நீங்கள் இவருடைய பையன்தானா, உண்மையான பையன்தானா, இல்லை வாரிசு ஏதாவது தத்து எடுத்திருக்காங்களா, இதெல்லாம் நிறைய ச எங்களுக்கு வந்து எவிடன்ஸ் வேணும், இதெல்லாம் நீங்கள் எங்களுக்கு கலெக்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது எவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்கும் அப்படிங்கிறத நாங்கள் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே இவர் என்ன பண்ணிருக்காரு, சில முயற்சிகள் பண்ணி பார்த்துருக்காரு. ஆனால் வந்து அவரால் சரியாக வர, அதாவது எனக்கு அதை பற்றி எந்த நாலேஜும் இல்லை அப்படின்னு நிறைய பேர்த்திட்ட சொல்லி பார்த்துருக்காரு. யாரும் சரி வர ஹெல்ப் பண்ணாதனால திருப்பியும் அதே மாதிரி ட்விட்டரில் ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. எனக்கு வந்து இதில் இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க, இது வந்து ஷேர் மார்க்கெட்டில் எனக்கு இது பணமே கிடைக்காட்டினாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போஸ்ட் போட்டிருக்காரு. மறுபடியும் அதில் இருந்த நல்ல, அதாவது ஷேர் மார்க்கெட்டில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க மறுபடியும் சில பேர் என்ன பண்ணியிருக்காங்க, இல்லை இதனுடைய மதிப்பு உங்களுக்கு தெரியாமல் இருக்குது, இது பதினோரு லட்சத்துலேருந்து பதினெட்டு லட்சம் வரைக்கும் இதனுடைய மதிப்பு இருக்குது, நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும், உங்களுக்கு வந்து இவ்வளோ பணம் கிடைக்கிறத ஏன் நீங்கள் வேணாங்கிறீங்க அப்படின்னு சொன்னோடனே அவரும் எல்லாரும் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்டே இருக்காங்க. மோட்டிவேட் பண்ண பண்ண சரி நம்மளும் முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிகிட்டே இருக்காருங்க. இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து இந்த பணம் கிடைச்சிது அப்படின்னு சொன்னால் இதை வந்து நான் ஃபுல் பணத்தையும் நான் எடுத்துக்க போகிறதில்ல, இதில் இருக்கிற ப கொஞ்சம் பணத்தை வந்து நான் இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவணும்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து எனக்கு இதில் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை, எவ்வளோ எனக்கு கிடைக்கும்னு எனக்கு தெரியாது, ஆனால் எல்லாரும் என்னை மோட்டிவேட் பண்ணுறதுனால நானும் இந்த முயற்சியை செய்கிறேன், நீங்கள் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு எல்லாரும் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த ஷேர் மார்க்கெட்டில் இருக்க நிறைய பேர் வந்து உங்களுக்கு இவ்வளோ லாபம் இருக்கும், இதை நீங்கள் வாங்குங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் கீழே வந்து ட்விட்டரில் போட்டுகிட்டே இருக்கிறதுனால அவருக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. இதில் சில பேர் கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க, ரொம்ப நீனா அதிர்ஷ்டசாலிப்பா, நீனா ரொம்ப லக்குப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலுமேங்க இவர் பயங்கர லக்கு தாங்க. அதாவது பத்து ரூபாய்க்கு வாங்கின ஒரு ஷேரு நாற்பது வருஷம், அதாவது எப்போ அவங்க அப்பா அம்மா வாங்கியிருக்காங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் வாங்கியிருக்காங்க. பத்து ரூபாய்க்கு வாங்கி அதனுடைய மதிப்பு அப்போதைக்கு முந்நூறுரூபா தான். அந்த ஷேர் விற்றோம்னா முந்நூறுரூபாய்க்கு கிடைக்கும். நாற்பது வருஷம் கழித்து அவ்வளோ நாள் அந்த ப அந்த பத்திரத்தை வந்து பத்திரமா வச்சுருந்துருக்காரு அவர். வச்சிருந்து அதனுடைய மதிப்பு இப்போ பதினோரு லட்சத்துலேருந்து பதினெட்டு லட்சம் வரைக்கும் மதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நினச்சி பாருங்களேன், அவருக்கு வந்து ஒரு பெரிய ஜாக்பாட்டே அடித்த மாதிரி. அதாவது இப்போ இருக்க நிலைமைக்கு நமக்கு ஒரு லட்சம் கிடைச்சாவே பெரிய, அதாவது தாங்க முடியாத சந்தோஷம் இருப்போம். அதிலே நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க ட்விட்டரில். என்ன கமெண்ட், பார்த்து இருப்பா, இன்னும் நிறைய சுத்தம் பண்ணு, சுத்தம் பண்ண சுத்தம் பண்ண உன் வீட்டில் பெரிய நிறைய இன்னும் புதையல் கிடைக்க போகுது, ஒருவேளை நீ வந்து பெரிய மில்லியன் கணக்கில் கூட உனக்கு வந்து ஷேர் உங்கள் பேரண்ட்ஸ் வாங்கி வச்சுருப்பாங்க அப்படின்லாம் கமெண்ட் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு அதாவது பெரிய மிராக்கல் எனக்கு. அதாவது நமக்கு வந்து சாப்பாடு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிற நேரத்தில் ஒருத்தர் ஒருத்தனுக்கு வந்து அறுசுவை உணவே கிடைக்கிது அப்படிங்கிற சமயத்தில் யாருக்கு தாங்க சந்தோஷம் வராது? இந்த மாதிரி வீடை சுத்தம் பண்ணும்போது யாருக்காவது, அதாவது நமக்கு எப்படி கிடைச்சிது அப்படிங்கிறத விட சின்ன சின்ன பொருள் என்ன கிடைச்சிது அப்படிங்கிறத நீங்களும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம்ல. நம்மளுமே நிறைய வீடை சுத்தம் பண்ணும்போது பேரண்ட்ஸ்லாம் சிலதெல்லாம் வாங்கி வச்சுருப்பாங்க, ஞாபகார்த்தமாக வாங்கி வச்சுருப்பாங்க. ஆமாம், அதுங்களுக்கு வேறு வேலை இல்லை அப்படின்னு சொல்லி தூக்கி போடாமல் எது நல்லதுன்னு நினச்சி நம்மளும் சந்தோஷமாக இருப்போம். நன்றி.